ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ராகி சேமியா புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் ராகி சேமியா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஊறி சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு தண்ணியை வடிகட்டிட்டு மாற்றிக்கலாம். பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து அதில் வச்சுட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ ஒரு கப்பு ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு 10 பாதாம் நல்லா பவுடர் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா தேங்காய் பூ மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஸ்வீட்க்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட ஹெல்த்தியான ராகி புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இது வாரத்தில் 2 டைமாவது சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இன்றைக்கி என் பையனுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி இதுதான் எடுத்துகிட்டு போயிருக்கான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.